இனிய வணக்கம் என் தமிழ் உறவுகளுக்கு. இது உங்களின் குட்டி வரலாறு. கிறிஸ்தவ சமயத்தின் கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சிஸ் அவர்கள் இன்று காலமானார். போப் என்பவர்கள் யார்? அவர்கள் எதற்கு கிறிஸ்தவ சமய தலைவர்களாக பார்க்கப்படுகின்றார்கள் கத்தோலிக்க திருச்சபையில்? இது வந்து ஒரு பதவியா, இல்லை இது இவர்களுக்காக வகுக்கப்பட்ட நியதியா? இதெல்லாம் என்ன அப்படின்றத இன்னைக்கு நாம் குட்டி வரலாறுல தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரலாறு மட்டுமே ஒரு மனிதனை சிறந்த அறிவாளியாக மாற்றுகின்றது என்ற பிரான்சிஸ் பேகனின் கூற்றுக்கு இணங்க வரலாற்றினை மேம்பட்ட வகையினில் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய வலை ஒலி அமைப்புதான் குட்டி வரலாறு டூ பாயிண்ட் ஓ. போப் என்ற சொல் பாப்பாஸ் என்ற கிரேக்க சொல்லில் இருந்து உருவானது. பாப்பாஸ் என்றால் தந்தை என்று பொருள்படும். ஆரம்ப காலத்தில் கத்தோலிக்க திருச்சபையின் அனைத்து பிஷப்புகளையும் போப் என்றே அழைத்துள்ளனர். போப் என்பது ஒரு பதவியாக பார்க்கப்பட்டது. ரோமில் உள்ள பிஷப்புகளில் தலைமை பிஷப்பிற்கு வழங்கப்படும் பெயர்தான் போப். ஆரம்ப காலத்தில் கத்தோலிக்க திருச்சபையின் அனைத்து பிஷப்புகளையும் போப் என்றே அழைத்துள்ளனர். பிற்காலத்தில் சமகாலம் ஆயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ரோம் பிஷப் மட்டுமே போப் என்று அழைக்கப்பட்டுள்ளார். கத்தோலிக்க திருச்சபையால் முதல் போப் என்ற அந்தஸ்தை பெற்றவர் அப்போஸ்தலன் பேதுரு, அதாவது பீட்டர். இயேசு பேதுருவை திருச்சபையின் அஸ்திவாரமாக நியமித்தார் என நம்பப்படுகின்றது. இவர்தான் அதிக ஆண்டுகாலம் போப்பாக பதவியில் இருந்தவர். ஏறக்குறைய முப்பத்தி நான்கு ஆண்டுகள் இவர் பதவியில் இருந்துள்ளார். கத்தோலிக்க திருச்சபையின் போப்புகளில் மிகவும் இளம் வயதிலேயே போப் என்கின்ற அந்தஸ்தை அடைந்தவர் ஒன்பதாம் போப் பெனடிக்ட். ஏறக்குறைய இருபதாம் வயதிலேயே இவர் போப் என்கின்ற அந்தஸ்தை பெற்றார். குறுகிய காலம் மட்டுமே போப் பதவியில் இருந்தவர் முதலாம் போப் ஜான்பால். முப்பத்தி மூன்று நாட்கள் மட்டுமே இவர் போப்பாக பதவியில் இருந்துள்ளார். பெண்கள் போப்பாக இருந்துள்ளனரா? ஆம், பெண் போப்பாக இருந்துள்ளார். போப் ஜோன் என்பவர் போப்பாக இரண்டு ஆண்டுகள் பதவியில் இருந்துள்ளார். அதாவது இவர் ஒரு கற்றறிந்த பெண்மணியாகவும் திருச்சபையில் கணக்கு வழக்குகளை பார்ப்பதற்காக வந்ததாகவும் தன் காதலன் அழைத்ததின் பேரில் ஆண் வேடமிட்டு திருச்சபையினுள் நுழைந்ததாகவும் இவரது அறிவுத்திறன் மற்றும் கணக்கு பார்க்கும் ஆற்றலின் திறன் காரணமாக உயர்நிலை பெற்று போப் ஆக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று வரலாறு கூறுகின்றது. ஒரு புறம் இது புனைக்கதையாகவும் பார்க்கப்படுகின்றது. தற்பொழுது, அதாவது இன்றைய நாளான இருபத்தி இரண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருநூத்தி அறுபத்தி ஆறாவது போப்பாக பதவியில் இருந்து உயிர் நீத்தவர் போப் பிரான்சிஸ். இவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து போப் பதவியில் இருந்து வருகின்றார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைமை இடம் ரோம். இந்த ரோம்ல ஹெட்டாக இருக்கிறவர் தான் இந்த போப். இந்த போப்புகள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, கார்டினல் காலேஜ் அப்படின்னு இருக்குது. அங்கே இருந்து இரண்டு போப்புகள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். அதாவது பாப்பல் என்கின்ற மாநாட்டின் மூலம் ரகசியமாக வாக்கெடுப்புகள் நடத்தப்பட்டு அவர்கள் போப் அந்த இரண்டு நபரில் யார் ஒருவர் அதிக வாக்குகளை பெறுகின்றார்களோ அவர்களே போப் ஆக முடிசூட்டிக் கொள்கின்றார்கள். அதாவது இப்பொழுது பிரான்சிஸ் இறந்துவிட்டார். இதற்கு அடுத்தபடியாக போப் என்கின்ற பதவியில் இருக்கக்கூடிய இருக்க போகின்ற அந்த நபர் யார் என்று பார்த்தால், வருகின்ற திருச்சபை கூட்டம், அடுத்த திருச்சபை கூட்டத்தில் நூற்றி முப்பத்தைந்து பிஷப்புகள், எண்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள், இவங்க எல்லாம் பரிந்துரைக்கப்படுவார்கள். இது எல்லாமே கத்தோலிக்க சர்ச்சில் நடக்கும். மே மாத மத்தியில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் மத்தியில் இந்த கூட்டம் நடக்குது. இந்த கூட்டத்தின் முடிவில் தான் போப் யாராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்கின்ற முடிவு தெரிய வரும். அடுத்த போப்பா வர்றதுக்கு ரெண்டு பேர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னாக்கா பிஷப் கார்டினல் பீட்டர் எர்டோ. இவர் வந்து ஹங்கேரியில் இருக்கக்கூடிய புடாபஸ்ட் சர்ச்சுடைய பிஷப்பாக இருக்கிறாரு. அதுக்கடுத்து இன்னொரு நபர் கார்டினல் ஃப்ரிடோலிஷ் அம்போங்கோ அப்படின்றவர். இவர் கிங்ஷாசா அப்படின்ற சர்ச்சுடைய பிஷப்பாக இருக்கிறாரு. இந்த கிங்ஷாசா எங்கே இருக்குனாக்க காங்கோவுடைய டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக்கில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிஷப்பை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் இல்லை நான் சொன்ன விஷயத்தை கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இருப்பதற்கான அடையாளம் இன்று தெரியாது என்று கூறி விடைபெறும் நான் உங்கள் குட்டி. Bye bye, take care, love you all.